திராவிடம் தான் இந்த தமிழ்நாட்டில் உண்மையான சமூக நீதியை கொண்டு வந்துச்சு நாங்கள் தான் சமூக நீதிக்கான கட்சி திராவிடம்னா எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னலாம் முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட இந்த திராவிட கூடாரத்தில் எல்லாரும் பேசுவாங்கன்னு பார்த்துருப்போம் ஆனால் அவங்களோட ஆட்சியில் தான் விழுப்புரத்தில் இருக்கிற பாதியில் இருக்கிற திரௌபதி அம்மன் கோயில் திட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக இப்போது பூட்டி கிடக்கு அதில் இப்போ திறந்து விடலாம் எல்லாருக்கும் வந்து வழிபாடு செய்யறதுக்கான உரிமையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பிச்சிருக்கு அது பிறப்பித்த பிறகும் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் காலம் தாழ்த்தப்படுது இதெல்லாம் ஏன் நடந்துச்சு நடந்தது என்ன அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்த்தாலும் இப்போ அண்ணன் சீமானவர்கள் அதிரடியாக உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் தமிழ் அமைப்புகளை திரட்டி கொண்டு கோயில் நுழைவு போராட்டத்தை செய்வேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு அந்த அதிரடியை பற்றியும் தான் இந்த காணொளியில விரிவா பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் அனைவருக்கும் வணக்கம் விழுப்புரத்துல மேல்பாதிங்கிற கிராமத்துல இருக்கிற திரௌபதி அம்மன் கோயில் அந்த கோயில்ல இரண்டு தரப்புக்கும் வழிபாடு செய்யறதுல ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க குறிப்பிட்ட சொல்லணும் இருக்கு செய்திகளில் செய்திகள் வந்த செய்தினால நம்ம சொல்லலாம் முதல்ல வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் அங்க இதுல வழிபாட்டுல சிக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளம்புது அது கிளம்புன பிறகு திட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஏழாம் தேதி அந்த கோயில் பூட்டி சீல் வைக்கப்படுது இது ஒரு நூறாண்டு பழமையான கோயில் அங்க எல்லாரும் வழிபாடு செஞ்சிருக்காங்க ஆனா திடீர்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு இது ஒரு பெரிய சிக்கலாவது அது எந்த அளவுக்கு சிக்கல் ஆச்சுன்னா கோயில பூட்டி சீல் வச்சுட்டாங்க இந்த கோயில் நேரடியா இந்து சமய அறநிலைத்துறை கீழே தான் இருக்கு அப்பனா தமிழ்நாடு அரசு கீழே தான் இந்த கோயில் இருக்கு ஒரு கோயில்ல இந்த தரப்பு வரக்கூடாதுன்னு யாராவது சொன்னா அவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செஞ்சு எல்லாரும் வழிபடுறதுக்கு தான் கோயில் இருக்குன்னு சொல்றது தானே உண்மையான சமூக நீதி ஆனா தான் சமூக நீதிய பேசுறோம் அப்படின்னு சொல்ற இந்த தான் கோயிலை பூட்டி சீல் வச்சுட்டாங்க இதை நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்க முடியுமா நடக்கும் அதாவது திராவிட மண்ணு பெரியார் மண்ணுல நடக்கும் இதெல்லாம் இதை செஞ்சாங்க இருபத்தி மூணில் அதுக்கு பிறகு இந்த தரப்புல இருந்து நீதிமன்றத்தை அணுகிறாங்க ஏன்னா கோயிலை பூட்டி சீல் வச்சால் நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறது அதனால் வழிபாட்டு உரிமை எங்களுக்கு வேணும்னு நீதிமன்றத்தை நாடுறாங்க நீதிமன்றத்தை நாடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லயே அந்த கோயிலை திறந்து குறைந்த அளவு ஒரு கால பூசை நடத்துங்க பொதுமக்களை உள்ளே விட வேணா ஆனால் திறந்து ஒரு கால பூசையாவது தொடர்ச்சியாக நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்கு பிறகு அங்கே வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறை எல்லாரும் ஒன்றா இருந்து பேசி அந்த நடைமுறையை கொண்டு வந்துட்டதா சொல்றாங்க அதுக்கு பிறகு தொடர்ச்சியா இந்த வழக்கு விசாரணை நடக்குது இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு நீதிமன்றத்தில் நீதியரசர் இளந்தரையன் அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு ஒரு தீர்ப்பை வழங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் அதன்படி என்னன்னா எல்லாரும் அங்க வந்து வழிபாடு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்க குறைந்த அளவு ஆறுல இருந்து ஏழு மணி காலையிலாவது அவங்க வந்து வழிபாடு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்க அந்த பகுதியில ஏற்கனவே போடப்பட்டிருந்த நூத்தி தடை உத்தரவை நீக்குங்க அப்படின்னு சொல்றாங்க இது ஏன்னா நூத்தி நாப்பத்தி ஐந்து நீக்குங்கன்ற செய்தியும் வருதுன்னா இதுக்கு முன்னாடி அங்க அது இருந்துச்சு நான் ஏற்கனவே சொன்னல மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே திறந்து ஒரு காலப்பூசியை செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிற பிறப்பிச்சிருச்சு அது பிறப்பிச்ச பிறகு அதை செய்யும் போது அதை காட்சிப்படுத்துறதுக்கு செய்தியாளர்கள் எல்லாம் வராங்க ஆனா வர யாரையுமே அந்த மேல்பாதி கிராமத்து வரைக்கும் கூட வரவிடலை விக்ரமண்டி கும்பகோணம் சாலையிலேயே அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க நிறுத்தின உடனே அவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அது ஒரு செய்தி ஆகுது கடைசியில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே பார்த்தா அங்க அந்த கதவை திறந்து அந்த ஒரு கால பூசைக்கு ஏற்பாடுகளை தொடங்குறாங்க அப்போ சீல் அகற்றப்பட்டு கதவு திறக்கப்படுற காட்சிகள் தொலைக்காட்சிகள்ல வெளியாயிருச்சு இதை பார்த்து அதிர்ந்த அரசு அதுக்கு பிறகு முறையா அவங்களே இந்த காட்சிகளை வெளியிட்டாங்க இதனால தான் அங்கே நூற்றி நாற்பத்தஞ்சு தடை உத்தரவு இருக்குது யாரும் கூட கூடாதுங்கிறதுனால தான் செய்தியாளர்களை கூட அங்கே உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தியிருந்தாங்க காவல்துறை அதனால் நூற்றி நாற்பத்தைந்தையும் விலக்கி ஆறிலேருந்து ஏழு மணிக்குள்ளே எல்லாரும் வழிபாடு செய்கிறதுக்கான அனுமதியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் இளந்திரியானவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தார் அந்த தீர்ப்பை பிப்ரவரி இருபது வழங்கியிருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துறதுல இந்த திராவிட மாடல் அரசில் ஒரு பெரிய சுணக்கம் தென்பட்டுச்சு ஏன்னா மார்ச் பத்தொன்போதாம் தேதி தான் இதை பத்தி இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லி அழைக்கிறாங்க ஆனா கடைசியில் அதையும் மாற்றி அதை வந்து தாமதப்படுத்தி பிப்ரவரி அதை மார்ச் இருபத்தொன்னு தான் அந்த பேச்சுவார்த்தை நடக்குது அன்னைக்கு நடத்தப்பட்ட உடனே ரெண்டு தரப்புமே எல்லாருமே நாங்கள் போய் வழிபாடு செய்யறோம் எங்களுக்கு இன்னொரு தரப்பு வர்றதுல எந்த நிபந்தனையும் ஆட்சேரணையும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சொல்லிடுறாங்க சொன்ன பிறகு அரசு தரப்பு என்ன பண்ணுதுன்னா அது இரண்டு ஆண்டுகளாக யாருமே வராததுனால அங்கே எல்லாம் முட்புதர்கள் வளர்ந்துருக்கு அது மட்டும் இல்லாம இந்த கண்காணிப்பு கருவிகள் சிசிடிவிலாம் இல்லை இல்ல அதெல்லாம் நாங்க பொறுத்திரோம் அதனால அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் காலம் கொடுங்கன்னு மீண்டும் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லாமலே வச்சிருக்காங்க இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா அது எப்படி முற்புதராக இருக்கும் மார்ச் இரண்டாயிரத்தி நீங்க இருபத்தி மூணு ஜூன்ல சீல் வைக்கிறீங்க மார்ச் இருபத்தி தான் தொடர்ந்து ஒரு நா ஒரு கால பூசையை செய்ய சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீங்களும் திறந்தீங்க பூசையும் தொடங்கிடுச்சு அதுக்கு பிறகு எப்படி அங்கே தான் அளவு பூசாரிகள் போறாங்க பாதுகாப்புக்கு அங்க அரசு காவல்துறை இருக்கு அரசு அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க அதவங்க எல்லாம் போயிட்டு வராங்க தானே அப்புறம் எப்படி முட்புதரா இருக்க விட்டாங்க கடந்த ஓராண்டுல முட்புதரே இருந்திருந்தாலும் அதை வந்து சரி செஞ்சிருக்கணும்ல சரி அது கூட சரி செய்யலன்னு வைங்க இப்பதான் பிப்ரவரி இருபது சொல்றாங்க நீங்க கடைசியில கூட்டம் போட்டு பேசுறதே மார்ச் இருபத்தொன்னு தான் அந்த ஒரு மாத காலத்துல செஞ்சிருக்கலாம் அதெல்லாம் செய்யாம அதாவது கண்காணிப்பு கருவி தடை இருக்கிற காலத்துல தான் இன்னும் கடுமையா சரியா இருந்திருக்கணும் ஏன்னா யாராவது அந்த வந்தாங்கன்னா அதை மீறி அங்க உள்ள போக முயற்சித்தாங்கன்னா அதுக்கு சான்று இருக்கிறதுக்காக கண்காணிப்பு கருவி இருந்திருக்கணும் அதையும் இல்லைங்கிறாங்க தூய்மையும் செய்யாமல் முற்புதராக இருக்குதுன்னு சொல்லி அரசு சொல்லும் போதே இதில் ஏதோ சிக்கல் இருக்குன்னு தான் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தோணுது அதுதான் பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருள் ஆகிட்டே இருந்துச்சு இது ஆகிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு இந்த ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் அனைத்து பொதுமக்களையும் வழிபாடு செய்ய அனுமதிக்கலைனா இதுக்கு மேலேயும் நீங்கள் தாமதிச்சிங்கன்னா இப்போ எங்கே இருக்கோம் மார்ச் மாதம் முடியுது நீங்கள் இப்படியே தாமதிச்சிங்கன்னா நான் தமிழ் அமைப்புகள் அனைத்தையும் திரட்டி கொண்டு அந்த கோயிலுக்குள் கோயில் நுழைவு போராட்டத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார் இப்போ நமக்கு என்னன்னா தான் சமூக நீதியை காத்தோம் தான் சாதியை ஒழிச்சோம் அப்படின்னு பேசிக்கிற இந்த திராவிட மாடல் அரசுல தான் இந்த மாதிரி கேவலங்கட்ட செயல்கள்லாம் நடக்குது எல்லாத்துக்கும் எதிர்த்து போராட வேண்டியிருக்கு ஒரு கோயில்ல நுழைவு போராட்டம் செய்யறதுக்கும் போராட வேண்டியிருக்கு எப்ப வைக்கம்ல போய் எங்கள் ஐயா பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுலயே செஞ்சாருன்னு சொல்லி இப்ப நூற்றாண்டை கொண்டாடி அங்க போயிட்டு அவருக்கு பேர் வைக்கிறது இங்க வந்து கூட்டங்கள் நடத்துறது அவர் என்ன செஞ்சாரு தெரியுமான்னு பேசுவாங்க நம்மளும் ஒரு நூறு முறை கேட்டுட்டோம் ஒரே ஒரு கோயில் ஒரு கோயில் சொல்லுங்க அந்த ஈவேரா அவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கோயில்ல வைக்கம் செஞ்சாரு சரி வைக்கம் கூட கோயில் நுழைவு கிடையாது கோயில் இருக்கிற சாலைக்குள்ள நுழையிற போராட்டம் தான் அது சரி அங்க பங்கெடுத்துக்கிட்டாரு அதுக்கு காரணங்கள் இருக்கு அவர் காங்கிரஸ் தலைவரா இருந்தாரு காந்தி அங்க கலந்துக்க சொல்லி சொல்றாரு கேரள காங்கிரஸ் ஆட்கள் எல்லாரும் தலைவர்கள் எல்லாரும் கைதாயிடுறாங்க அங்க ஆட்கள் பற்றாக்குறைக்காக இங்க இருந்து போங்கன்னு சொல்லி சொல்றாரு அண்டை மாநிலமா இருக்கிறதுனால அப்போது இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்ததுனால ஈவேரா அவர்கள் போறார் இதுதான் உண்மை எப்படியோ போனார் அதனால அதை நம்ம ஏற்கனும் அதுல சிக்கல் இல்லை ஆனா நம்ம சொல்றது என்னன்னா அதை செஞ்சாருன்னு பேசுறீங்களே நூற்றாண்டை கொண்டாடுறீங்களே அதுக்கு பிறகு அவர் செய்த ஒரே ஒரு கோயில் நுழைவு போராட்டத்தை சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறோம் இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட தரப்பில் ஒருத்தரும் அதை பற்றி வாயை திறக்கிறது கிடையாது ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா இன்னைக்கு மேல் பாதியை பார்க்குறீங்க பூட்டி வச்சுட்டு இதுதான் சமூக நீதி ஒருத்தராலையும் எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு முதல்வரே பேசிக்கிறார் அவருக்கு ஏன் இதெல்லாம் மறந்து போகுதுன்னே நமக்கு தெரியல நம்ம என்ன கேட்குறோம் உங்கள் வரலாறுன்னு பேசுகிறீங்க ஈவேராவை பற்றி இப்போ நான் சொன்னது போல ஒரு கோயிலில் கூட அவர் செஞ்சதில்லை ஆனால் நீங்கள் எல்லா தமிழ் தலைவர்களையும் வசைப்படுறீங்கல்ல அந்த தமிழ் தலைவர்கள் பல கோயில்களில் கோயில் நுழைவு போராட்டத்தை செஞ்சுருக்கிறாங்க குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம தமிழ் தேசியம் பேசிய ஐயா பே விஸ்வநாதன் அவர் தான் கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்காரு அவர் பொதுச் செயலாளராக இருக்கும் போது தான் ஈவேரா அவர்கள் சிறையில் இருக்கிறாரு இந்திய எதிர்ப்பு போராட்ட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த சிறையில் பெல்லாரி சிறையில் இருக்கும்போது அவரை போய் சந்தித்து நீங்கள் கட்சியில் வந்து சேருங்க நீங்கள் தலைமை பொறுப்பில் இருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார் அவர் செய்த ஒரு பாவம் தான் அது கடைசியில் வெளியே வரும்போது நீதிக்கட்சி தலைவராக வராரு ஈவேரா வந்த பிறகு அவரை மொதல் பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்குறாரு அவருக்கு இருந்த பொறுப்புகள் எல்லாரையும் குறை குறைக்கிறாரு அவரு அதாவது தூக்கல என்ன செஞ்சாருன்னா அவரா வெளியே போறதுக்கான வேலையை செஞ்சாரு அவர் செய்த வேலை ரொம்ப எளிமையானது நீதி கட்சின்னு இருந்ததை திராவிட கழகம் பேர் மாத்துறாரு வெளியே வரும்போதே அது உள்ள போகும்போது தமிழ்நாடு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தவர் வெளியே வரும்போது திராவிட நாடு திராவிட இருக்கேன்னு மாத்திடுறாரு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசி ஒரு நாள் நீதி கட்சியே திராவிட கழகம் பேர் மாத்தறதுக்கான வேலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் செய்கிறாரு இதுக்கு மேலே நம்ம இங்கே தொடர முடியாதுன்னு கியா பேவி அவர்கள் வெளியேறுவார் அதுக்கு முன்னாடியே இவரை பற்றி நீண்ட ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து இவரை பற்றி கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாரு பேவி அந்த காலத்திலேயே ஒரு பெரிய தலைவருங்கிறதுக்காக தான் நான் இந்த சான்ற சொன்னேன் இதைத்தாண்டி என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே அவர் கோயில் நுழைவு போராட்டங்களை நடத்திருக்கிறார் யார் கியாபே விஸ்வநாதன் அவர்கள் நம்ம தாத்தா தான் தோருக்கார் இவர் தான் அவர் என்ன எங்கே செஞ்சார் தெரியுமா மயிலாடுதுறையில் மயூரநாத சுவாமி கோயிலில் ஆயிரம் தாழ்த்தப்பட்ட மக்களை கூட்டிட்டு கோயில் நுழைவு போராட்டம் செய்கிறாரு அதை செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க நுழைவு வாயிலையும் சரி கருவறை வாயிலையும் சரி மூடிடுறாங்க மூடிய பிறகு இவங்க என்ன பண்றாங்க பக்கவாட்டு கதவு வழியா உள்ள நுழைஞ்சு போகிறாங்க உள்ள நுழைஞ்சு போகும்போது மணிக்கதவாம் தாழ்த்திற வாயின்ற திருநாவுக்கரசரோட தேவாரத்தை பாடிக்கிட்டு உள்ள நுழைறாங்க இப்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலயே கோயில் நுழைவு போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு செய்தவர் பே விஸ்வநாதம் அவர்கள் அது மட்டும் இல்ல அவரே அதுக்கு பிறகு ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி திருச்சி மலைக்கோட்டையில இதே போல ஆய ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்திருக்கிறார் அதே போல தான் ஆகஸ்ட் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் திருவானை கோயில்லையும் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்திருக்கிறார் இப்படி நிறைய வரலாறு நமக்கு உண்டு தமிழர்களுக்கு உண்டு தமிழ் தலைவர்களுக்கு உண்டு இந்த திராவிட தலைவர்களுக்கு என்ன இருக்குன்னு தான் நம்ம கேட்கறோம் அண்ணாதுரை இதை மாதிரி ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாரா ஈவேரா இப்படி ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாரா இருந்தா சொல்லுங்கன்னு கேட்கிறோம் இது வரைக்கும் அவங்க எதையுமே சொன்னதில்லை கோயில்ல இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க என்ன மதிக்கலன்னுலாம் கருணாநிதி கூட பேசுவார் அந்த கருணாநிதி இதை மாதிரி ஏதாவது ஒரு போராட்டத்தை செஞ்சிருக்கிறாரா திராவிட தலைவர்களின் வரலாற்றுலேயே இந்த மாதிரி ஒரு செய்தி இல்லை வைக்கம் வைக்கம்னு இவங்க பேசுறதுக்கா வைக்கம்ல நூறாண்டு ஆச்சு நூற்றாண்டு விழால போய் கலந்துக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஈவேரா இங்கயா செஞ்சிருந்தா என்னன்னா எவ்வளவு பெரிய கொண்டாட்டமா அதை கொண்டாடி இருப்பாங்க செய்யலை அதனால கொண்டாட முடியல இதான் உண்மை இப்போ நான் கீயா பேவியை பற்றி சொன்னேன் அதே போல் எல்லாரும் அறிந்தது என்னென்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினார்னு தெரியும் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது அதுக்கும் ஒரு பின்னணி இருக்குது என்னென்னா இந்திய எதிர்ப்பு அவர் வந்து வைத்தியநாத ஐயர் ஒரு காங்கிரஸ் காரர் அவர் ராஜாஜியோட பக்தர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அங்கே என்ன ஆகுதுன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அதில் காங்கிரஸோட பேர் ரொம்ப பெரிய அளவுக்கு இங்கே போகுது தமிழ்நாட்டில் அப்போ அதை சரி செய்யறதுக்கு சீர் செய்கிறதுக்கு ஏதாவது செய்யணும்னு பார்க்கும்போது அவங்க ஒரு நல்வாய்ப்பா தங்களோட பெயரை நற்பெயராக மாத்திக்கிறதுக்கான ஒரு நல்வாய்ப்பா பார்த்தது தான் இந்த கோயில் நுழைவு போராட்டம் ஏன் இப்படி சொல்கிறோம் இவங்க மேலே ஏன் வன்மத்தோட இப்படி பேசுகிறோம் அப்படிலாம் கிடையாது எந்த வன்மமும் கிடையாது இதை சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே வைத்தியநாத ஐயர் அவர்கள் கோயில் நுழைவு அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாதுன்னு பேசியிருக்கிறார் அதனால தான் இந்த பின்புலத்தோட சொல்கிறோம் அவங்க செய்தாங்க செய்தாங்கன்றதையும் சொல்லிட்டோம் அதை ஏன் செய்தாங்கன்ற பின்புலத்தையும் சொல்றோம் இதை ஏன் சொல்றோம் ஏற்கனவே இதை எதிர்த்தவர் அப்படிங்கறதையும் இதை எதிர்த்தாருங்கிறதுக்கான குறிப்பு திருவிக்காவோட வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள்ல இருக்கு இப்ப இது மட்டும் தானு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் முக்கியமான ஒரு தலைவரா இருக்கக்கூடிய மாசி ராசா எம்ஜி எம் சி ராசா இருக்காரு இல்லையா மயிலை சின்னசாமி ராசா அவர்கள் அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இதை மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லா கோயிலுக்குள்ளேயும் அனுமதிக்கப்படணும் அப்படிங்கறதுக்கு ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையிலேயே கொண்டு வர்றாரு ராஜாஜியோட அரசு இருக்கும் போது அதுல இந்த ராஜாஜி மிக முக்கியமா வேலை செஞ்சு அந்த தீர்மானம் நிறைவேறாம பார்த்துக்கிட்டார் அதாவது முப்பத்தொன்பதுல இதே காங்கிரசை சேர்ந்த வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடத்தினாருன்னு சொல்றாங்க அந்த காங்கிரஸை சேர்ந்தவர் ராஜாஜி இங்க முதலமைச்சராக இருக்கும் கோயில் நுழைவுக்கு தீர்மானம் கொண்டு வந்த எம் சி ராஜாவின் தீர்மானத்தை நிராகரிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்கிறார் அப்ப இவங்க எப்படி உண்மையிலேயே போராடி இருப்பாங்க திராவிடம் என்ன செஞ்சதோ அதையே தான் இந்த இந்திய தேசிய ஆரிய கட்சிகளும் செஞ்சது நமக்கு எந்த வகையிலையும் யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லை இவங்க வரலாற்றை மறைச்சி நம்ம பேசணுங்கிற எந்த தேவையும் இல்லை வெளிப்படையா சொல்லணும்னா அந்த காலகட்டத்து சுயமரியாதை இயக்க நீதி கட்சி தல தலைவர்கள்லாம் தமிழ் தலைவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்திலையும் சரி நீதி கட்சியிலையும் சரி தலைமை பொறுப்புல தெலுங்கர்கள் ஆதிக்கம் இருந்தாலும் தமிழ் தலைவர்கள் நிறைய பேர் அதுல இருந்தாங்க அந்த தமிழ் தலைவர்கள்லாம் உண்மையிலேயே ஆலய நுழைவு போராட்டத்தை பெரிய அளவுக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்ன கீயா பேவி கூட இதெல்லாம் கொஞ்சம் பயணித்தவர் தான் அவர் ஒரு பக்கம் அது இருந்தாலும் இன்னொரு பக்கம் குத்தூசி குருசாமி எல்லாருக்கும் தெரியும் பின்னால் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக கூட இருந்தவர் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே ஈரோடு ஈஸ்வரன் கோயிலில் கோயில் நுழைவு போராட்டத்தை செஞ்சிருக்கிறார் அவரும் அவர் அழித்து கொண்டு சென்ற அந்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் கோயில் குள்ளியே வச்சு பூட்டிட்டாங்க இதுதான் நடந்த வரலாறு இந்த மாதிரி ஒரு வரலாறும் திராவிட தலைவர்கள் யாருக்குமே கிடையாது இதுதான் உண்மையான வரலாறு இப்போ இப்படி வரலாறு இருக்க இன்னைக்கு அவங்களோட ஆட்சியில் கோயிலுக்கு பூட்டு வைக்கப்படுது பூட்டு போடப்படுது மக்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது அவங்க வரலாற்றுன்னு தொடர்ச்சி தான் ஏன்னா அவங்களுக்கு வரலாற்றுலேயே ஆலய நுழைவு செய்யணும் தாழ்த்தப்பட்ட மக்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததில்லை இருந்திருந்தால் அப்போதே செய்திருப்பார்கள் அவர்கள் யாரும் செய்யவில்லைங்கிறது தான் வரலாறு அந்த வரலாறை தெரிந்து கொண்ட அண்ணன் சீமான் தான் இப்போ நம்ம இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை செய்யணும் ஏன்னா எவ்வளவு காலம் தான் காத்திருக்கிறது ரெண்டு ஆண்டுகளாக பூட்டி கிடக்குது நீங்கள் அப்போல்லாம் முட்புதரை உங்களுக்கெல்லாம் அகற்ற முடியல அப்படியே பாருங்களேன் சிந்திச்சு பாருங்கள் இது பிப்ரவரி இருபது நீதிமன்ற தீர்ப்பு வருது மார்ச் இருபத்தொன்னு நீங்கள் கூட்டம் போட்டு பேசிட்டீங்க எத்தனை நாள் ஆகிடும் முட்புதர்களை அகற்றுறதுக்கு அப்படி உங்களுக்கு தேவை உதவி தேவைன்னா மக்கள்கிட்ட சொன்னால் அவங்களே கூட வந்து உதவுவாங்களே சிசிடிவி கேமரா கண்காணிப்பு கருவிகள் பொறுத்துறதுக்கு எத்தனை நாள் ஆகும் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் செய்ய வேண்டிய வேலை இது இதை போய் ஒரு அரசு காலமாகும் சொல்லி இது வரைக்கும் அந்த மக்களை உள்ளே போய் வழிபாடு செய்ய விடாமல் வச்சுருக்காங்கன்னா இவங்க எப்படிப்பட்ட கேவலமான அரசுங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும் அதாவது குறிப்பாக இவங்களுக்கு நேரடியாக சொல்லணும்னா தாழ்த்தப்பட்ட மக்களோட வாக்கு இல்லாமல் திமுக வளர்ந்துருக்காது இந்த முறையும் ஆட்சி அமைச்சிருக்காரு அவங்களே பெருமையாக பேசிக்கிட்டது தான் சென்னை மாநகராட்சியை முதல் முதல கைப்பற்றுறது திமுக கைப்பற்றியதற்கு காரணம் இங்கிருந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்கு அப்படிங்கிறது திமுக தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் பேசினது இந்த முறையும் அவர்கள் ஆட்சி கட்டிலில் ஏறியது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிக அளவு அவர்களுக்கு வாக்கு செலுத்தியதுதான் ஆனா தொடர்ச்சியா இவங்களோட ஆட்சியில வேங்கை வயல் மேல்பாதி சேலம்னு பல இடங்கள்ல மிக கொடுமையான வன்முறைகளும் ஒடுக்குமுறைகளும் நடந்துகிட்டே இருக்கு உண்மையான சமூக நீதி நாங்க தான் பேசுறோங்கிறவங்க அடிப்படை ரொம்ப அடிப்படையான நீதிய கூட இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாங்கி தரல அவங்க வாக்குகளை பெற்று கொண்டார்களே தவிர நீதியை பெற்றுத்தரவில்லை நிலைநாட்டவில்லை தான் உண்மை வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்குவாங்க இப்போ ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு பெரிய அடி அடித்தார் அண்ணன் சீமான் அவர்கள் அதுலேருந்தே தெளிவடைகிறதுக்குள்ளே அது அந்த இருந்து திராவிடர்கள் வெளியே வராதுக்குள்ளே அடுத்த அடியாக ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு இந்த அதிரடியை எல்லா மக்களும் பார்க்குறாங்க கட்டாயம் எல்லா மக்களும் இங்கே ஒன்றிணைஞ்சி அண்ணன் சீமான் தலைமையில் அது வரைக்கும் அரசு செயல்படலைன்னா அண்ணன் சீமான் தலைமையில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடப்பதை நாம் பார்க்க போகிறோம் நன்றி வணக்கம்